ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் நீதிமொழிகள் 14:7. மூடனுடைய முகத்துக்கு விலகிப்போ, அறிவுள்ள உதடுகளை அங்கே காணாய். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஜாஸ்மின் தன்னுடைய குடும்பத்தாரை ரொம்பவே நேசிச்சாங்க. ஆனால் அவளுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுமே பணம் இந்த மாதிரியான பெருமையான ஒரு விஷயங்களுக்கு அவங்க அடிபணிந்திருந்தாங்க. இதை பார்த்து ஜாஸ்மின் ரொம்ப வருத்தப்பட்டா. அவங்களுக்கும் இயேசுவுக்கும் ரொம்ப தூரங்கிறத புரிஞ்சுக்கிட்டா. ஆனாலும் இவங்களும் கிறிஸ்தவர்கள் தானே, ஏன் இப்படி இருக்கிறாங்க, ஏன் இவ்வளோ பெருமை அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படும் போது எத்தனையோ ஆதாரங்கள் மத்தியில் இந்த மாதிரியெல்லாம் கர்த்தர் வருவார், சீக்கிரமாக வரப்போகிறார், நாம தான் சீக்கிரமாக மனம் திரும்பணும்னு சொல்லும்போது அவங்க குடும்பம் மொத்த பேரும் அவளை முட்டாள்னு சொல்லி சிரிக்க ஆரம்பித்தாங்க. இதையெல்லாம் இப்போ நடந்துக்கிட்டு தானே இருக்குது. நம்ம உலகத்தில் எத்தனையோ விதமான அழிவு வந்துக்கிட்டு தானே இருக்குது. இதுதான் அழிவுக்கு ஆரம்பம், கர்த்தர் வருகைக்கும் இதுதான் ஒரு ஆரம்பம்னு சொல்லும்போது திரும்பியும் சிரித்தாங்க. ஏம்மா நீ இவ்வளோ படிச்சிருக்க, உனக்கு இது கூட தெரியலையா, இதெல்லாம் சும்மா மூட நம்பிக்கைன்னு சொன்னாங்க. திரும்ப ஜாஸ்மினுக்கு இதெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருந்ததுனால அப்படியே தன்னுடைய வேலைகளை பார்க்கறதுக்கு போனான். தினந்தோறும் கர்த்தரை நோக்கி அழுது ஜெபம் பண்ணுவா. இவங்களுக்கு நீங்கள் எப்படி புரிய வைக்கிறது, எப்படி நான் சொல்கிறதுன்னு தெரியலையேன்னு சொல்லி அழும்போது அவளுக்கு நல்ல ஒரு வாசகம் வந்துச்சு. ஆதாரமே இருந்தாலும் முட்டாள்களை நம்ம வெல்ல முடியாது. அறிவுக்கு தான் ஆயுதம் உண்டே தவிர அறியாமைக்கு கிடையாது. அதனால தான் இவங்க அறியாமலும் உணராமலும் இருக்கிற ஜனங்கள்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஆனாலும் கூட கர்த்தர் இவங்களுக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறாரே, அந்த ரத்தம் வீணாக போகக்கூடாதே, எனக்காக கொடுத்த குடும்பம் கண்டிப்பாக இவங்களை ரட்சித்து தான் ஆக வேண்டும்னு சொல்லி கொஞ்ச நாட்களுக்குள்ள அவங்களுடைய எல்லா காரியங்களையும் கவனிச்சவா திரும்ப இந்த வேதாகமத்தை எடுத்தோ இந்த ஆதாரங்களை காமிச்சோ பேசுறது கிடையாது. இயேசு என்னெல்லாம் இடைப்படுறாரோ அதையும் கூட யாருக்கிட்டையுமே சொல்லாம தன்னுடைய வாழ்க்கையை தன்னார் போல இயங்கி கொண்டிருந்தா. இப்படி இருக்கும்போது அவளுடைய கணவர் சொன்னாங்க, என்ன கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய முகம் அந்த அளவுக்கு பிரகாசமாக இருக்குதேன்னு சொன்னதும் ஜாஸ்மின் சொன்னா, இது எல்லாத்துக்கும் காரணம் என்னுடைய இயேசு கிறிஸ்து தான் அப்படின்னு சொன்னதும் திரும்பியும் சிரிச்சாரு. நீங்கள் வேணா வேதாகமத்தை எடுத்து வாசிச்சு பாருங்களேன், உங்களுடைய முகமும் அழகா நல்லா பிரகாசமாக ஆகிறதுக்கு பெரிய ஒரு சான்ஸ் இருக்குன்னு சொன்னான். என்னது, வேதாகமத்தை நான் எடுத்து படிக்கணுமா அப்படின்னு, சரி இவ என்னதான் சொல்றான்னு பார்ப்போமேன்னு அந்த வேதாகமத்தை எடுத்து அவளுடைய கணவர் வாசிக்க ஆரம்பிச்சார். அதை வாசிக்க வாசிக்க தான் புரிஞ்சிச்சு, ஓ இவ்வளவு அர்த்தங்களும் இவ்வளவு விதமான காரியங்களும் இருக்குதா, இப்படியெல்லாம் கர்த்தர் செய்ய முடியுமா அப்படின்னு எல்லாவற்றையும் புரிந்து கொண்டாங்க.
அவருடைய முகமும் கொஞ்சம் கொஞ்சமாக பிரகாசிக்கிறத அவளுடைய குடும்பத்தார் கவனிச்சாங்க. அப்போ அவங்களுடைய மாமனார் மாமியார் எல்லாரும் வந்து பேசினாங்க, இது எப்படி ஆகும், இவனுடைய முகமும் அழகா பிரகாசமாக இருக்குதே, இது எப்படி அப்படின்னு கேட்டதும், நீங்களும் கர்த்தருடைய வேதத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க, நீங்களும் பிரகாசம் அடைவீங்கன்னு சொன்னதும் அவங்க ரொம்பவே கிண்டல் பண்ணி சிரிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனாலும் ஜாஸ்மின் அவங்களுக்காக தினந்தோறும் ஜெபம் பண்றதை விடாம இருந்தா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நிறைய ஆதாரங்களை நிறைய பேர்கிட்ட காமிச்சிருப்போம். ஆனாலும் அவங்க முட்டாள்களாக இருக்கும்போது கண்டிப்பாக அவங்க சொல்கிறது தான் நியாயம், அதுதான் கரெக்டுன்னு சொல்லுவாங்க. அதனால அந்த மாதிரி ஜனங்களை நாம் வெல்ல முடியாது. இப்படிப்பட்டதான காரியத்தில் நாம் விலகி இருக்கிறதே மிக பிரஸ்தாபமாக நல்ல விதமாக இருக்கும். அதற்காக விலகி ஒட்டுமொத்தமாக போகாமல் கர்த்தருக்குள்ள அவங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.